Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி பேசி வீடியோ போட்டே வந்து பார்த்திங்கன்னா பல மாதங்கள் ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிஸி ஷெடியூலில் போயிட்டுருக்கேன். அவ்வளோ பெரிய வேலை பார்க்கல, பட் இருந்தாலும் பிஸியாக போயிட்டுருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. அதாவது டைலரிங் கிளாஸ் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஏன் டைலரிங் கிளாஸ் ஜாயின் பண்ணேன், அதுக்கப்புறம் டே 1லேருந்து 10 வரையும் என்னெல்லாம் நடந்துச்சு, என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் தைச்சேன். அது ஷார்ட்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ட்ரௌசர்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையும் தான், அது எல்லாமே தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் போய் ஜாயின் பண்ணி அடுத்த நாள் ஒவ்வொரு நாளும் என்ன நடந்துச்சு, ஏன் டே 1 to 10 வந்து ஒரே வீடியோவில் போடுறேன்னா அந்தளவுக்கு பெருசாக எதுவும் நடக்கல. ஏன்னா எனக்கு நடுவில் உடம்பு சரியில்லை, அதனால லீவ் கொஞ்ச நாள் போட்டேன். அப்புறம் ஹன்யா பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் லீவில் போனதுனால இதை வந்து ஒரே வீடியோவில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்னெல்லாம் கற்றுக்கிறேனோ அப்புறம் என்ன நடக்குதோ அந்த விஷயம்லாம் பார்த்திங்கன்னா டே 11 டே 12 அப்படின்னு போடலான்னு நினச்சிட்டு இருக்கேன். பட் அது எப்படி போகும்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது எடிட் பண்ணி சீக்கிரமாக இந்த வீடியோ ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to Nandy Nathi channel. பார்த்தீங்கன்னா இதை ஆல்ரெடி அங்கே போய் தைச்சது அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கல. நான் என்னெல்லாம் நடந்ததோ அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எக்ஸ்பிளைன் தான் சொல்ல தான் போகிறேன். ஸோ வந்து நான் ஏன் ஃபஸ்ட்டு டைலரிங் கிளாஸ் ஜாயின் பண்ணால், சரி ஓகே நம்ம வந்து ஒரு கைத்தொழில் வந்து கற்று வச்சுப்போம், அது என்னைக்கா இருந்தாலும் பார்த்திங்கன்னா யூஸ் ஆகும். நான் எப்போவுமே எல்லாருக்குமே சொல்கிறதா இருக்கட்டும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சில பேர்கிட்ட ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், கைத்தொழில் கற்றுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்ல விஷயம். ஸோ வந்து என்னைக்கா இருந்தாலும் அது வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் நம்ம வந்து சரி ஓகே டைலரிங் கிளாஸ் போயிட்டு கொஞ்சம் ஒரு 3 months 4 months தானே, சரி போயிட்டு நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா நான் போகல. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 hours, இப்போ 12 o'clock 1 o'clock போயிட்டு 4 o'clock வர மாதிரி போயிட்டுருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டேன். எப்படி ஜாயின் பண்ணேன்னா, ஒரு நாள் நான் பேக்கு தைக்கிறதுக்காக எங்கள் ஊர் ஒரு டவுனுக்கு போவாங்களே அந்த மாதிரி போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் கிளாஸ் அந்த ஃபோன் நம்பர் வச்சுருந்தாங்க. ஸோ வந்து நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். அப்போது அந்த பேனரை பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தது எனக்கு ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ யூஸ் ஆகிருக்கு. ஃபோன் பண்ணி கால் பண்ணி கேட்டேன். சரி ஓகே வாங்க, இந்த மாதிரி டைமிங் எல்லாம் எப்படி அப்படின்னு சொன்னாங்க. எப்படின்னா காலையில் 9 to 4 இருக்கும். அதில் நமக்கு எந்த டைம் கம்ஃபர்ட்டோ அந்த டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய்க்கலாம். ஸோ எனக்கு வந்து 1 to 4 வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ என்னால் அந்த டைமுக்கு தான் போக முடியுன்றதுனால நான் இப்படி வந்து போயிட்டு வந்துட்டுருக்கேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட் டே என்ன பண்ணேன்னா, போயிட்டு சும்மா ஃபஸ்ட்டு நான் என்ன நினச்சேன்னா, போன உடனே வந்து மிஷினில் உட்காந்து சும்மா தையல் அடிக்க சொல்லுவாங்க, அப்புறம் அதை மடித்து தைக்க சொல்லுவாங்க, இதை மடித்து எனக்கு கிளியராக அதை பற்றி எனக்கு தெரியாது, அதனால் மடித்து தைக்க சொல்லுவாங்க, இல்லை அதை வந்து மிஷினை ஆப்ரேட் பண்ண சொல்லி கொடுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் போன உடனே நான் என்ன பண்ணேன்னா, 2 நோட்டை வாங்கினேன். நோட் வாங்கி ஃபஸ்ட்டு அதாவது கணக்கெல்லாம் எழுதணும். கணக்குனா என்ன, கால்குலேஷன் பண்ணணும். ஸோ இந்த சைஸ்க்கு இந்த ஷார்ட்ஸோட கால்குலேஷன் போடுற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்முலா எழுதி அதுக்கப்புறம் கால்குலேஷன் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராயிங் நோட்டில் இன்னொரு நோட்டில் வந்து ட்ராயிங் போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பரில் அந்த ட்ராயிங்கை போட்டு அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரேஷன் புடவை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேட்டி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு தான் நம்ம தைக்கவே ஆரம்பிப்போம் போல் ஆரம்பிப்போம். எனக்கு அங்கே போன அப்புறம் தான் தெரிஞ்சது. போன உடனே நோட்டு தான் வாங்கினேன் நான் ஃபஸ்ட்டு, மிஷினில் உட்காரல. போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டு வாங்கி ஒரு ஃபார்முலா காலேஜ்லலாம் கணக்கு போட்ட மாதிரி, அதாவது ஸ்கூலில் கணக்கு போட்டோம் இல்லையா, ஃபார்முலா அப்ளை பண்ணி அந்த மாதிரி சும்மா சின்ன சின்னது தான், ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஒரு மாதிரி நல்லா தான் ஃபன்னாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு, ஜாலியாக இருந்தது. ஸோ இப்போ நமக்கு ஓரளவு படிக்க தெரியும், இப்போ 1 2 3 எல்லாம் தெரியும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கணக்கு ஃபார்முலா போட்டு ஸோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எழுத படிக்க தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வந்து அளவு எடுத்து அப்படியே அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு மெத்தட் சொல்லி கொடுக்குற மெத்தட் வேறு. பட் உங்களுக்கு படிக்க தெரியும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ட்ராயிங் போட்டு கணக்கு போட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி அதுக்கப்புறம் தைக்க விடுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் போன உடனே 2 நோட் வாங்கி ஸ்கேலு, பென்சில், எரேசர் இது எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கணக்கு போட்டேன். அந்த கணக்கு நோட்டை வந்து நான் இப்போ காமிக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா இதுதான் என்னோட மேக்ஸ் நோட்டு. நான் நேம் எழுதல, அவங்க எழுத சொன்னாங்க, பட் நான் எழுதலை. இதில் என்ன காமெடினா, ஸ்கூல் காலேஜ்லலாம் ஒருத்தவங்க எழுதியிருக்கிறத நம்ம அப்படியே எழுதுவோம் இல்லையா, ஈ அடிச்சாங்க காப்பின்னு சொல்லுவாங்களே. நான் வந்து ஃபஸ்ட் டே போனப்போ ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டே அது காலேஜ் போகிறதா இருக்கட்டும், ஸ்கூல் போகிறதா இருக்கட்டும், எங்கே போகிறதா இருக்கட்டும், ஃபஸ்ட் டே போகிறோன்னா ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும். எனக்கு எப்பயுமே அப்படி தான் இருக்கும். எங்கே ஃபஸ்ட் டே போனாலும் டக்குன்னு மிங்கிள் ஆகிட மாட்டேன். எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருந்துச்சு. அவங்க என்ன எழுதியிருக்காங்க நான் கவனிக்கவே இல்லை, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. பக்கத்தில் இருக்க அக்கா தான் நோட்டை பார்த்து எழுத சொன்னாங்க, இது இது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. அவங்க என்ன எழுதியிருக்காங்களோ அதை அப்படியே எழுதிட்டேன். இதில் என்ன பண்ணேன்னா அசிங்கம், எனக்கே என்ன நினச்சா அசிங்கமாக இருக்குது. என்னென்னா அவங்க வந்து அவங்க ஜாயின் பண்ண டேட்டை போட்டு எழுதி வச்சுருந்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா ஒரு மாதிரி பதட்டத்தில் அவங்க என்ன டேட் போட்டிருந்தாங்களோ அதே டேட்டை நானும் போட்டேன். பதட்டத்தில் பண்ண விஷயம் தான், பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதுனதை பார்த்து எழுதிட்டு அது அந்த மாதிரி ஏதோ ஃபஸ்ட் டே வந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்த டே வந்து நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸு. அப்புறம் ஷார்ட்ஸோட இது ஃபார்முலாஸ் எல்லாம் எழுதணும். அதுக்கப்புறம் அதை வந்து அப்ளை பண்ணி அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி அதுக்கு ஆன்சர்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இதுதான் இந்த நோட்டு.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ட்ராயிங் நோட்டு. ஷார்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெசன் 1 ஷார்ட்ஸு. அந்த ஷார்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராயிங் போடணும். ட்ராயிங் போட்டு இந்த ட்ராயிங் வந்து நியூஸ் பேப்பரில் போட்டு நியூஸ் பேப்பரில் கட் பண்ணணும். ஸோ இதுதான் அப்படியே ஒரு 2-3 நாள் அப்படி போயிட்டு இருந்துச்சு, நியூஸ் பேப்பரில் கட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் எனக்கு உடம்பு சரியில்லை. ஸோ 2 நாளாக போல். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க என் கூட கிளாஸ்க்கு. நாங்கள் 2 பேருமே தான் சேர்ந்து ஜாயின் பண்ணலாம்னு நினச்சோம். பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவங்களோட சுச்சுவேஷன் வர முடியாமல் போயிடுச்சு. என் ஃப்ரெண்டுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் வரல. ஆனால் நான் மட்டும்தான் இப்படி தனியாக பேசிகிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள், நான் தைச்ச ஷார்ட்ஸு என்னென்னா வேட்டியில், ரேஷன் வேட்டியில் தைச்சதுனால எப்படி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அழுக்காயிடுச்சு. ஏன்னா இது தைச்சி பார்த்திங்கன்னா 2 டேஸ் இல்லை, நேற்று தான் தைச்சேன். இது வந்து நாடாக வச்சு தைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து நாடாக வச்சு தைச்சிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து எப்படி அந்த அது பேர் என்ன, எலாஸ்டிக் வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு கற்றுக்கிட்டேன். அண்ட் ஓரளவு தையலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நல்லா வந்துடும்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குல்ல? நானே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் தைச்சிருக்கேன். அப்படியே எனக்கு ஒரு மாதிரி பெருமையாக இருக்குது. ஒரு போஸ்ட் கொடுக்குறேன், ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, இன்னைக்கு எங்கள் தாத்தா சைஸ்க்கு தைச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா ரொம்ப பெரிய சைஸை தைச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் அங்கே இங்கே நானே பிடிச்சி, அங்கே இங்கன்னு இல்லை, கால் மட்டும் கொஞ்சம் பிடிச்சி அவர் சைஸை கரெக்ட் பண்ணிட்டேன். ஸோ ஒரு மாதிரி ஸோ வந்து சொல்கிறத அடுத்த வீடியோவிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஓகே கைஸ், இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ அதுக்கப்புறம் என்னென்ன கற்றுக்கிறேன் அப்படின்றத தொடர்ந்து போடலாமான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3-4 மந்த்தில் நான் முழு டைலராக மாற போகிறேன். ஆனால் சரி, ஃபுல் டைம் ஜாபாக இது பண்ணலாமா இல்லை பார்ட் டைமாக ஏதாச்சும் இது சும்மா தைக்கலாமா அப்படின்னு இன்னும் முழுசாக யோசிக்கலன்னா சரி ஓகே, அடுத்தடுத்து யோசித்து என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணணும். ஸோ தொடர்ந்து நம்ம லைஃப் ஸ்டைல் vlog-ஐ பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா. And bye.